சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ஆறாம் இடத்துல மறைஞ்சு போறார் இந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீரத்துக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம ஏற்கனவே வீடியோ இருக்கும் அந்த அவசியம் போயிட்டு பார்த்துட்டு ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா மறைந்த சுக்கரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் ஆறாம் இடத்துல இருக்கும் சுக்கரன் உங்களுக்கு நிறைய செல்வ சேர்க்கையை கொடுப்பார் நிறைய ஆசைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் பிறக்கும் ஜோதிடர்களுக்கு இந்த காலகட்டம் காலகட்டம் அறிவு புத்திய வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் மந்திர தந்திரங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் ஒரு சிலர் புதுசா ஜோதிடம் கத்துப்பீங்க ஆன்மீக நாட்டம் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும் அழகு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கும் கலைத்துறையில மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் இந்த சுக்கரன் காரகத்துவம் வரக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும் உங்க துறைகள்ல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இந்த பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும் செழிப்பான வாழ்க்கை அமையும் சகல வசதிகளும் நிறைந்திருக்கும் ஆரோக்கியமான அமைப்பு இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் அழகான தோற்றம் இருக்கும் குறிப்பா உங்களை அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பீங்க எதிரிகளை வெள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி அவங்க உங்களுக்கு எதிரியா இருந்தா அவங்களோட எதிர்த்து போராடி அவங்கள ஒண்ணுமே இல்லாம அளவுக்கு ஆக்குவீங்க சில சமயங்கள்ல சட்ட சிக்கல்களையும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் ஆனாலும் இந்த இடத்தை தீய கிரகங்கள் பார்க்க கூடாது அந்த விதத்துல சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இந்த ஆறாம் இடத்துக்கு சுக்கரன் மீது பதியும் காரணத்தினால சில நேரங்கள்ல நீங்க எடுக்கிற விஷயங்கள் நீங்க செய்யும் செயல்கள் மற்றவங்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில இருக்கலாம் சில நேரங்கள்ல உங்களுக்கே தெரியாம நீங்க சில பாவ செயல்களை செய்யலாம் அதனால ஏதாவது விஷயங்கள் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு எந்த விதத்திலையும் நேரங்கள்ல கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும் சட்டன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க சில நேரங்கள்ல கோபத்தினால உடல்நல தொந்தரவுகள் வரலாம் ஒரு சிலருக்கு தேவையில்லாத கெட்ட சகவாசங்கள் எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு இதெல்லாம் வரலாம் அதனால உங்க பெயர் புகழ் தமிழ் சமுதாயத்துல கெடலாம்ங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கிறது நல்லது அல்லவா பழக பாருங்க அதிகம் பழகனீங்கன்னா ஏதாவது சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டு உங்க பெயருக்கு ஏதாவது பங்கம் உண்டாகலாம் தலத்தர ஸ்தானாதிபதி சுக்கரன் ஆறுல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால திருமணத்துல தடைகள் இருக்கலாம் திருமணம் சம்பந்தமா முடிவெடுக்கும் சமயத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறமா திருமணத்துல எந்தவித தடங்கல்களும் இருக்காது பொருளாதாரம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஆனாலுமே ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதுனால அந்த பணத்தை கையாளும் விதத்துல கவனம் தேவைப்படும் ஏன்னா ஏற்கனவே சனியும் பார்த்துட்டு இருக்கார் சுக்கரனை அதனால பணத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க நீங்களும் கடன் வாங்காதீங்க ஆறாம் இடத்து சுக்கரன் சில நேரங்களில் கடன் வாங்கினா கடனை வளர்த்து விட்டுருவாருங்கிறத மனசுல வச்சுக்கணும் வீடு கட்டுறதுல சில நேரங்கள்ல தடைகள் உண்டாகலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வர்க்கல தடைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் யூரினரி ப்ராப்ளம் கருப்பை சார்ந்த உபாதைகள் சுகர் இது மாதிரியான தொந்தரவுகளும் உண்டாகலாம்ங்கிறதுனால இந்த உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஏழாம் இடம் ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் இந்த ஏழாம் இடத்த அதிபதி ஆறுல மறைகிறதுனால திருமண தாமதம் மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு திருமணம் ஆனவங்களுக்கு கூட திருமண வாழ்க்கையில சில கசப்புகளை கொடுக்கலாம் கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம்ங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல பாருங்க சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசாக்காதீங்க ஏதாவது பேசுனா கூட நம்ம கணவன் தானே நம்ம மனைவிதானன்னு கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க வெளிநாடு சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல மிகவும் சிறப்பு வெளிநாட்டு வருமானம் இருக்கும் அதே மாதிரி ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் இந்த கால நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதுசா வெளிநாட்டுக்கு போகணும் அங்க போய் வொர்க் பண்ணணும் அங்க போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்ல கூடிய அமைப்பு சிறப்பா இருக்கு பிசினஸ் பண்றவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது குறிப்பா புதிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறீங்கன்னா யோசிச்சு செயல்படுறதும் அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மென்ட் பண்றதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அந்த தொழில் இந்த காலக்கட்டத்திலே அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது ஒரு சிலர் புதிசா ব্রাঞ্চ ஸ்டார்ட் பண்ணனும்னா கூட கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது நண்பர்களால ஒரு சிலருக்கு ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம் நண்பர்களால வழக்கு உண்டாகலாம் பின் அவமானம் இருக்கலாம் நண்பர்களால கடன் உண்டாகலாம் ஒரு சிலர் நண்பர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பீங்க இதையெல்லாம் இந்த காலக்கட்டத்தla அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி வெளியில போகும்போது டாக்குமெண்ட் கரெக்ட்டா இருக்கங்கறதை செக் பண்ணிக்கோங்க உதாரணத்துக்கு ஒரு வண்டி எடுத்துட்டு வெளியில போறீங்கனா கூட வண்டியோட டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்ட்டா இருக்கங்கறதை செக் பண்ணிக்கோங்க வெளிநாடு கூட பாஸ்போர்ட் விசா இதெல்லாம் கரெக்டா இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட கூடாது மத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்க கூடாது இது மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உணவு சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சுக்கிரன் காரகத்துவம் வரக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடிய ரிச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது சுக்கிரனால உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய யோக பலன்கள் கிடைக்கும் இருந்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா முன்னேற்றகரமான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்